திருச்சிற்றம்பலம். மாறி நின்று என்னை மயக்கிடும் வஞ்சப் புலன் ஐந்தின் வழி அடைத்து அமுதே ஊறி நின்று என்னுள் எழு பரஞ்சோதி உள்ளவ காண வந்தருள தேரலின் தெளிவே சிவபெருமானே, தேரலின் தெளிவே சிவபெருமானே, திருப்பெருந்துறை உறை சிவனே. ஈரிலா பதங்கள் யாவையும் கடந்த இன்பமே என்னுடைய அன்பே. திருவாசகம். திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: திருப்பெருந்துறை தலத்து எழுந்து அருளி என்னை ஆட்கொண்ட சிவபெருமானே, முடிவில்லா அண்டங்களுக்கு அப்பால் உள்ள பிரமபதம், இந்திரபதம், வைகுந்தபதம் முதலிய பதங்கள் எல்லாவற்றுக்கும் மேற்பட்ட பேரின்ப பதமாக விளங்குபவனே, எளியேனுடைய அன்பே, மெய்ப்பொருளை காண வேண்டும் என்னும் அவாவினை உடைய என் முயற்சியை தடுத்து இவ்வுலக இன்பங்களை நுகர்வதற்கு ஈர்க்கும் வஞ்சகம் நிறைந்த புலன்கள் ஐந்தும் இனி செயல்படாதவாறு அவற்றின் வழிகளை அடைத்து என் உள்ளத்தின் உள்ளே அமுதமாக ஊறி நின்று பரஞ்சோதியாக எனக்கு காட்சி நல்குபவனே, என்றும் ஒரே நிலைத்தாய மெய்ப்பொருளே, தெளிந்த தேனே, உன் இயல்பினை உள்ளவாறு யான் அறிந்து கொள்ள அருள் செய்வீராக அப்பனே. திருச்சிற்றம்பலம்.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.